ஆமாம். அதாவதுமா பெரம்பலூர் மாவட்டத்தில் சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மன் வந்து ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம். இந்த ஆலயத்தில் வந்து அதாவது முக்கியமானது வந்து ஆதிசங்கரர் வழிபட்ட கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மக்கள் வந்து ஏன் வராங்க அப்படின்னா, இது அந்த காலத்தில் சிலப்பதிகாரத்தோட ஐதீகம். சிலப்பதிகாரம் கண்ணகி வந்து அந்த சிலம்புக்காக வாதாடி அந்த சிலம்பை வந்து இந்த வீணான பழியை வந்து அந்த அவர் கணவர் மேலே சுமத்துனதுனால மதுரையை வந்து எரிச்சிட்டு அம்பாள் இங்கே வராங்க. இங்கே வரும்போது அம்பாள் வந்து இரவாயிடுது. அப்போ வந்து இந்த கோயில் வந்து செல்லியம்மன் கோயில். இந்த செல்லியம்மன் கோயிலில் வந்து கண்ணகி வந்து கேட்குறாங்க, நான் வந்து மதுரையிலேருந்து வரேன், எனக்கு இரவுக்கு ஒரு நாள் இரவுக்கு தங்கறதுக்கு இடம் கொடுங்க அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை நானே வந்து ஒரு மந்திரவாதி கட்டுப்பாட்டில் இருக்கேன், உங்களுக்கு வந்து இடம் தர முடியாதுமா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை எனக்கு எப்படியாவது இடம் கொடுக்கணும்னு சொல்லி அந்த செல்லியம்மன்கிட்ட மண்டிட்டு கேட்குறாங்க கண்ணகி. அப்போ வந்து அவங்க ரெண்டு பேரும் சம்மதித்து உள்ளே இருக்காங்க. உள்ளே இருக்கும்போது அந்த மந்திரவாதி வந்து மதம் கேட்குறாங்க, ஏய் வெளியே வா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது கண்ணகி வந்து அவனை வந்து கதவை திறந்து அவனை வதம் பண்ணிடுறாங்க. சூளத்தில் அந்த வதம் பண்ணையில அம்பாள் உள்ள அந்த மந்திரவாதி வதம் பண்ணையில உள்ள அம்பாள்கிட்ட முன்னாடி இருக்குங்க. வதம் பண்ணோன்னா அம்பாளுக்கு என்ன பண்ணுறாங்க, செல்லியம்மன் வந்து என்ன பண்ணுறாங்க, கண்ணகிட்ட சொல்கிறாங்க, நான் வந்து மலையில் பெரியசாமி மலை இருக்காங்க அண்ணாரு, அவங்க கூட போய் நான் அங்கே இருந்துக்கிறேன், நீ இங்கே இருந்து காட்சி கொடுத்து நீ அம்பாளுக்கு வந்து பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு எல்லாத்துக்கும் இருந்து நீ காட்சி கொடுத்து நீ சாந்தமாக ஆகி எல்லாத்துக்கும் காட்சி கொடுக்கணும்னு சொல்லி போயிடுறாங்க. இது வந்து ஆதிசங்கரருக்கு தெரிஞ்சு ஆதிசங்கரர் வழிபட்டிருக்காரு. இது ஆதிசங்கரர் வழிபட்டதுனால பிராமின்ஸுக்கு அதிகமான குலதெய்வ கோயிலாக வந்து காலங்காலமாக வந்து தொன்று தொட்டு வராங்க. அப்போ வந்து ஆதிசங்கரர் என்ன சொல்றாரு, குலதெய்வம் தெரியாத பிராமணா பிறந்தவருக்கு, அதாவது வடகலையாக இருந்தாலும் சரி தென்கலையாக இருந்தாலும் யார் யாருக்கெல்லாம் வந்து குலதெய்வம் தெரியலையா உடனே நீ சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மனை போய் வணங்கி குலதெய்வமாக நினச்சி வழிபாடுகள்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அம்பாள் வந்து நிறையா வந்து பிரசித்தி பெற்று போகிறது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, இந்த கோயிலை வந்து பாண்டிய மன்னர் வந்து தப்பான ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டோம் கண்ணகிக்கு, அதனால் கோவலன் அனுப்பிட்டாரு. அதுக்கப்புறம் இந்த கோயிலை வந்து பாண்டிய மன்னர்களே கட்டி கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஆதாரமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த தூண் மேலே எல்லாம் பார்த்திங்கன்னா மீன் சின்னம் பொறுத்து இருக்கும். அந்த கோயிலை வந்து மீன் சின்னம் பொறுத்து இருக்கும். அப்போல்லாம் வருமானம் ஒன்றும் கிடையாது. அப்போ இது பூஜை பண்ணுறதுக்குலாம் ஆள் இல்லாமல் பக்கத்தில் உள்ளவங்க ஊர் கிராமத்துக்காரங்களாம் கூப்பிட்டு அப்படியே அவங்களோட வசூல் பண்ணி இதை பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து செல்லியம்மன் பேரில் இந்த கோயில் முன்ன வரைக்கும் செல்லியம்மன் பேரில் தான் இருக்குது, மதுரகாளியம்மன் பேரில் எதுவுமே கிடையாது. அம்பாளுக்கு காட்சி கொடுத்து நிறையா மக்களுக்கு இப்போ சமீபமாக பார்த்தீங்கன்னா அமாவாசை, பௌர்ணமி, நவராத்திரி 10 நாள் உற்சவ காலங்களில் வந்து சித்திரை மாதம் அமாவாசை வரும். அதில் பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் முதல் அமாவாசை எப்போ வருதோ அது செவ்வாய்க்கிழமை வச்சு தான் நம்ம வந்து கணக்கு வரும். இப்போ வியாழக்கிழமை அமாவாசை வந்ததுன்னா அதுக்கப்புறம் வர செவ்வாய்க்கிழமை தான் பூச்சொரிதல் விழா பண்ணி நமக்கு 7-15 நாள் அந்த உற்சவ விழா நடக்கும். அப்போ வந்து ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒவ்வொரு வேலை கொடுத்துருக்காங்க. அந்த வேலையை வந்து அம்பாள் வந்து நிறையா பண்ணுறாங்க. இது தனியார் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. 1939 கச்சா அரசு கட்டுப்பாட்டில் வந்து இது வரைக்கும் சிறப்பாக செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ கூட கும்பாபிஷேகத்துக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 15 கோடி ரூபா போட்டு வேலை ஒர்க் பண்ணி நல்லா சிறப்பான ஒரு தலமாக நடந்தது. மக்கள் வந்து நிறைய கூட்டங்கள் வந்து அவங்கவுங்க வேண்டுதலால் நிறைவேறதுக்கும் நிறைய மக்களுக்கு வேண்டியதெல்லாம் படிப்பு செய்யுங்க, இப்போ குழந்தை பாக்கியம் இல்லையா, ஒரு தொழில் நிவர்த்தியா எல்லாமே மிக சிறப்பாக செய்து கொடுத்து நடந்துட்டு வராங்க. இது மென்மேலும் நல்லா அம்பாளுடைய புகழ் பெறணும், நல்லா வரணும். இதை வந்து நாங்கள் தான் பூஜை பண்ணிட்டு வரோம். உடையார் கம்யூனிட்டிக்காரங்க தான் பூஜை பண்ணிட்டு வரோம். இது வந்து பிராமணருக்கு வந்து குலதெய்வம், அதிகமான குலதெய்வம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கம்யூனிட்டிக்காரரும் வராங்க. எல்லாருக்கும் மன அவங்கவுங்களும் சந்தோஷமாக கொடுத்து நிறைவாக பண்ணி செஞ்சு கொடுத்துட்டு வரோம். அதாவது இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, அம்பாள் வந்தது
இருங்க, இது தனி வீடியோவாகவே
அப்புறம் அதான் இப்போ
சிறுவாச்சூர் மதுரை பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்கிற அப்படியே ஃபர்ஸ்ட்லேருந்து அதை சொல்லிட்டு.
இதில் சிறுவாச்சூர் கோயில் வந்து அம்பாள் வந்தது. அங்கேருந்து மதுரை எரிச்சிட்டு வரும்போது திங்கட்கிழமை இரவு ஆயிடுது. இரவு ஆனாலும் அந்த செல்லியம்மன் அவங்க என்ன சொல்கிறாங்க, இதுமாரி நான் வந்து வந்திருக்கேன், எனக்கு தங்க இடம் கொடுத்தாலும் அவங்க அந்த அவங்கள வதம் பண்ண இடம், வதம் பண்ணதுக்கப்புறம் அந்த சாங்கி எல்லாம் முடிச்சுட்டு திரும்பி அம்பாளுக்கு வந்து பூஜை ஆரம்பிச்சது வெள்ளிக்கிழமை. அதனால் திங்கள் வெள்ளி 2 நாள் மக்களுக்கு சேவை செய்கிறதா அம்பாளுக்கு வந்து மதுரகாளி வந்து சாந்தமாக ஆனதுனால திங்கள் வெள்ளி மற்றும் அமாவாசை, பௌர்ணமி, தீபாவளி, ஆடிப்பெருக்கு, நவராத்திரி 10 நாள், இந்த விசேஷ நாள்கள்லாம் அதான் தமிழ் மாதத்தில் மார்கழி 1, தை 1, சித்திரை 1, இந்த தமிழ் மாதத்தில் இந்த 3 நாள் மட்டும் எந்த கிழமையாக இருந்தாலும் கோயில் திறந்து எல்லாத்துக்கும் வழிபாடு பண்ணுவோம். அதேமாதிரி தமிழ் வருட பிறப்பு, ஆங்கில வருட பிறப்பு மிக சிறப்பாக நடக்கும். ஆடி மாதம் 4 வெள்ளியும் அன்னதானம் சிறப்பாக குறைஞ்சபட்சம் ஒரு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை 5000 பேருக்கு அன்னதானம் பண்ணுவாங்க. அது நிறைய கேட்டரிங்காரங்க சென்னையிலேருந்து வர்றாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உலகம் பூரா இருந்து மக்களுடைய சேவைகள் வந்து நடந்துட்டு வருது. அம்பாளுக்கு கொஞ்சம் இங்கே உலகம் பூராமல் இருக்காங்க. கிராமங்கள் வந்து யாருமே இங்கே வந்துட்டு எனக்கு மதுரகாளி செய்யலேன்னு சொல்லாத அளவுக்கு மதுரகாளி எல்லாத்தையும் அவளுக்கு நல்லா மிக சிறப்பாக பிரார்த்தனை பண்ணி மனம் உருகி வேண்டிங்கிறவங்களுக்கு சிறப்பாக செய்து கொடுத்துட்டு வரான். மாவுக்கு அரிசியோ இல்லை தினையோ வெல்லம் எல்லாமே கொண்டு வந்து வீட்டில் இடிச்சுலாம் கொண்டு வரக்கூடாது. இங்கே கொண்டு வந்து இங்கேயே பொருள் இருக்குது, குந்தாணி இதில் வச்சு இடித்து தான் அம்பாளுக்கு மாவிளக்கு. அம்பாளுக்கு பிடித்தமான உணவு வந்து மாவிளக்கு தான். மாவிளக்கு, கூழ், கஞ்சி. அதாவது ஆடி மாதம் கஞ்சி வச்சு ஊற்றுவாங்க. அன்னதானத்தில் வந்து மிளகு பொங்கல், வெண்பொங்கல், இது அம்பாளுக்கு பிடித்தமான உணவு. எவ்வளோ பெரிய வேலை இருந்தாலும் எங்கே இருந்தாலும் இங்கே வந்து தான் மாவிளக்கு இடித்து ரெடி பண்ணி அம்பாளுக்கு ஏற்றணும். அதுதான் அம்பாளுக்கு பிடிக்கும். வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டத்தை கொடுக்கும். அதனால மேக்சிமம் பார்த்தீங்கன்னா 100க்கு 99% இங்கே வந்து தான் மாவடிச்சு விளக்கேற்றி அம்பாளை வந்து மனமுருகி வேண்டி மனமுருகி குழந்தைங்களுக்கு புத்திர பாக்கியம் இல்லையா, திருமண தடை நீங்குதா, இது எல்லாத்தையும் ஒரு குழந்தைக்கு கல்யாணம் ஆகலையா, எல்லாம் மனமுருகி வேண்டி கொண்டு வந்தால் நிச்சயமாக அது நல்லது நடத்தி அம்பாள் எல்லாத்துக்கும் அருள் புரிந்து கருணையோடு வந்து அவங்களுக்கு பரிசீலனை பண்ணி கூட எல்லாத்துக்கும் நல்லது அருள் புரிவாள்.